நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மனிதர்களையும் வனவிலங்குகளையும் பாதுகாப்பதும் அதே மாதிரி அதே மாதிரி விபத்துகளை எப்படி குறைப்பது அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் நம்ம இந்த பதிவு பார்க்குறோங்க. அதற்கு முன்னே நீங்கள் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கி தேதி ஏழு. நான் பேப்பர் படிக்கும்போது பார்த்தோன்னா ஒரு சிறுத்தை வந்து ஒரு குழந்தைய கடித்து தூக்கிட்டு போய் அது குழந்தை செத்துருச்சு. அதே சமயம் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யானை தாக்கி ஒரு நபர் செத்துட்டாரு அப்படின்ட்டு ரெண்டு வி விஷயம் நான் பார்த்தேன். இது வந்து அடிக்கடிக்கு நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னே ஒரு நபர் என்ன பண்ணார்னா, ஏற்கனவே சிறுத்தை தாக்க முயற்சி பண்ணதுனால அடுத்த முறை என்ன பண்ணார், அதை அவர் அடித்து இப்போ தன்னுடைய வண்டியிலே கட்டி இழுத்துன்னு வந்துட்டார் வீட்டுக்கு. ஏதோ ஒரு பெண்மணி செஞ்சிருந்தால் அது உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய விஷயமா இருந்திருக்கும். பட் அவர் ஒரு அவர் அது பெரிய விஷயமா வரல. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது இந்த வாகன விபத்துக்கும் வனவிலங்குக்கும் மனிதன் பாதுகாப்புக்கும் என்ன சம்மந்தன்றது இந்த பதிவு நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முதல்ல நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த ஏசி ரூமில் உட்காந்து எங்கேயோ ஒரு மூலையில் சட்டத்தை போகிறவங்களுக்கு இந்த விலங்கால் பாதிக்கப்படுற மனிதனோட வேதனையும் அந்த விஷயமா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஒரு விலங்கு அடிபட்டாலோ இல்லை அதை ஏதாவது நம்ம பண்ணாலோ உடனே அந்த கிராஸு இந்த கிராஸு ப்ளூ கிராஸ்னு வராங்க. ஆனால் ஒரு மனிதன் செத்தா என்ன என்ன ஒரு இது, ஒரு குழந்தை செத்து போச்சுங்க, ஒரு யானை தாக்கி ஒரு ம நபர் செத்துட்டாரு, இதெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு மாற்று வழி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது முதல்ல எங்கே எந்த ஊரை எடுத்துக்கிட்டோம், மிக அதிகமான ஒரு விபத்து எதனால் ஏற்படுதுன்னா நாய்ங்களால் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அதிக விலங்குகளுடைய எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா நாய் தான் எனக்கு தெரிஞ்சவரையும் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம மனிதர்கள் வாழ்கிற இடத்துல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த காட்டு விலங்குகள்லாம் எதுக்கு ஊரை தேடி வருது? தண்ணி. அந்த தண்ணியை நம்ம அங்கே ரெடி பண்ணிடலாங்க. எது தொட்டி அங்கே குறிப்பிட்ட இடத்துல வச்சு நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்தது என்னத்துக்கு அது தேடி வருதுன்னா உணவு. அப்போது நம்ம வந்து இந்த நாயெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிடிச்சிட்டு போவாங்க. ஊரில் அதிகமாக நாய் இருந்தால் அந்த நாய் பிடிக்கிற வண்டி இப்போ வர்றதில்லைங்க, ஒரு டைமில் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாய் பிடிக்கிற வண்டியெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு அது குடும்பம் வந்து விருத்தி அடையாத மாதிரி அவங்க ஏதோ பண்ணிட்டு வந்து மீண்டும் விட்ருவானுங்க. இது இது இருக்கிறதுல மிகப்பெரிய கொடுமை சார். இப்போ அப்போ என்ன பண்ணோன்னா இந்த நாய்ங்கள்லாம் வீதியில் எங்கெங்கெல்லாம் தெரு நாய்ங்குதோ அதுங்கெல்லாம் என்ன பண்ணால் பிடிச்சி நாய் வண்டியில் போட்டு என்ன பண்ணால் நடு காட்டில் போயிட்டு விட்டுறணுங்க. பல ஆயிரம் இல்லை பல லட்சம் நாய்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எல்லா நாட்டிலையும் இருக்குது. அப்போ நடு காட்டில் நீங்கள் விட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, அப்போ என்ன ஆகுனா இந்த காட்டு விலங்குகள்லாம் வந்து உணவு தேடி வீட்டுக்கு, அதாவது மனிதனை கொல்லக்கூடிய அளவிற்கு வலிமையான காட்டு விலங்குகள் வந்து உணவுக்காக மனிதர்கள் இருக்கிற இடத்துக்கு வராது. அது தேவைன்னா அங்கேயே நாயை அடித்து சாப்பிட்டுக்கும். இப்போ சில பேரில் பல பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, வாயில்லா ஜீவன் பாவம், அப்போது அதை வந்து கொல்லலாமா, அதை போய் அங்கே விடலாமா அப்படின்றத உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஆனால் இதனால் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களை தவிர விலங்குகள் எல்லா உயிருமே மனித உயிருக்கு பிறகு தான்.
அது மட்டும் இல்லை, இப்போ முதலை பண்ணை இருக்குது, எத்தனையோ வன உயிரியல் பூங்காலாம் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து நீங்கள் அது என்ன உண்ணாவிரதம் வச்சு அப்படி எதுவுமே போடாத வச்சுருக்கீங்க. ஆடோ மாடோ பன்னியோ ஏதாவது வெட்டி தானே போடுறீங்க. அதுக்கு அதுக்கு போகிறதுக்கு அப்போது இது நாய் சாப்பிட்டு போட்டுங்க. நீங்கள் வந்து வெட்ட ஒன்று அதெல்லாம் சாகடிக்க வேணாம், காட்டில் விட்டலாம், நடு காட்டில். நீங்கள் எவ்வளோ நாயினாலும் கிடச்சிட்டே இருக்குங்க. அவ்வளோ நாய் நாட்டில் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா விபத்தாகுதுங்க. டூ வீலரில் போகிறோம், நாய் பட்டு உளுந்து செத்து போயிடுறாங்க. இந்த விபத்தையும் குறைக்கலாம். அதே சமயத்தில் இந்த காட்டிலேருந்து உணவுக்காக மனிதர்கள் வாழ்கிற இடத்துக்கு வர விலங்குகளையும் நம்ம தடுக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.